ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ரவை உளுந்து மெதுவடை எப்படி செய்வோம் பார்ப்போமா. அதுக்கு ரவை 1 கப் ரவை, கொஞ்சம் இட்லி மாவு, கட் பண்ண வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகு, கொஞ்சம் க்ரீன் சில்லி. எப்படி செய்வோம் பார்ப்போமா. கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ரவை ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ 1க்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி சுடு தண்ணியை ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றி நல்லா வெந்து வேகட்டும். ரவை வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டும். அப்படியே மூடி வச்சுருவோம். அப்புறமா ரெடி பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிடுவோம். ரவை ஆறட்டும். இந்த டயத்தில் கொஞ்சம் இட்லி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, கட் பண்ண கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்படி மாவு எல்லா மாவையும் இப்படி ஒரு மெதுவடை மாதிரி ஷேப்பில் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இப்படி ஒரு உருண்டை உருட்டிட்டு மெதுவடை இது பண்ணுற மாதிரி ஒரு ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் இந்த மாதிரி மெதுவடை மாதிரியே ரவுண்ட் ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி சூடு பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா பொரிக்க எடுத்துக்கலாம். மெதுவாக திருப்பி போடலாம்.
சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துடலாம். சூப்பராக இன்ஸ்டன்ட் ரவா மெதுவடை ரெடி. சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.